வணக்கம் மக்களே. தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தை முன்னெடுத்து வைக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ, அதாவது எல்லா அரசு ஊழியர்களும் சேர்ந்த அமைப்பு தான் இந்த ஜாக்டோஜியோங்கிற அமைப்பு. இவங்க வந்து மாவட்டத்தும் சரி ஒவ்வொரு மாவட்டத்தோட தலைநகரில் பல்வேறு வகையான போராட்டத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இவங்களோட முக்கியமான கோரிக்கை 10 அம்ச கோரிக்கை. அந்த 10 அம்சத்துலேயும் மிக முக்கியமானது பழைய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் 2003 ஏப்ரலுக்கு முன்னாடி இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தணும் அப்படிங்கிறதான் வந்து பல்வேறு கட்ட போராட்டத்தை முன்னெடுத்துக்கிருக்காங்க. இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா போராடும் குணம் அதிகம் உள்ளவங்க, அதே மாதிரி பல்வேறு வகையான போராட்டத்தையும் ஏதாவது ஒரு கோரிக்கை வலியுறுத்தி தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர்கள் வந்து இந்தியாவிலே தமிழ்நாடு தான், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான். இதற்காக இவர்கள் வந்து ஒரே கையெழுத்தில் 15 லட்சம் பேர்த்த வீட்டுக்கு அனுப்பிச்சது, மீண்டும் பணியில் அமர்த்தப்பட்டது, அந்த ஆட்சி தூக்கி எறிய காரணமாக இருந்தது எல்லாமே அரசு ஊழியர்கள் தான். குறிப்பாக ஒரு 4-5 தேர்தலில் அரசு ஊழியர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் அரசு ஊழியர்களுடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரியது. பல மாநிலங்களில் பார்த்திங்கன்னா ஆந்திரானாலும் சரி, அதே மாதிரி அங்கே ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து அரசு ஊழியர்கள் நினச்சாதான் வந்து அங்கே உள்ள ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கே வர முடியும். இதுக்கு சிறந்த உதாரணம் ஆந்திராவை கூட சொல்லலாம். ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து போன முறை தோத்ததுக்கு காரணமே வந்து அங்கே மாநில அரசு ஊழியர்கள் தான். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அரசு ஊழியர்களோட பங்கு, அரசு ஊழியர்கள் யாரை நினைக்கிறாங்களோ, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க. ஆசிரியர்கள்லாம் சேர்த்திங்கன்னா 15-20 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்க அரசு ஊழியர்கள் இவங்க குடும்பத்துக்கு ஒரு 3 பேர்னா கூட ஸோ ஒரு 40 லட்சம் அரசு ஊழியர்கள் அவங்க நினச்சாங்கன்னா ஒரு ஆட்சியவே மாற்ற முடியும் அப்படிங்கிறது. அது ஏற்கனவே வந்து பல தமிழ்நாட்டில் நடந்த அசம்பிளி தேர்தல், லோக்சபா தேர்தல்லாம் தெரியும். இந்நிலையில் வந்து இப்போ அரசு ஊழியர்கள் வந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை வந்து முன்னெடுத்துக்கிருக்காங்க. இப்போ கடந்த 11ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, புதிதாக ஒரு போராட்டம், அதாவது 24 மணி நேர போராட்டத்தை வந்து அவங்க முன்னெடுத்தாங்க. தமிழகம் முழுவதும் 1 லட்சம் பேர் வந்து இந்த போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் விடிய விடிய போராட்டம் நடத்தினார்கள். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி அரசு ஊழியர்கள் போராட்டம் விடிய விடிய திங்கட்கிழமை நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் 14 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது ஏப்ரல் 1, 2003க்கு முன்னால் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி கடந்த 20 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கடந்த அதிமுக ஆட்சியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கு ஆணையம் 2016இல் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பல்வேறு அரசியல் சூழ்நிலை காரணமாக ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அந்த அறிக்கை வெளியிடப்படவே இல்லை. பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அந்த ஆணையத்தின் அறிக்கை தாக்கல் செய்த நிலையில் அது இன்று வரை பொதுவெளியில் வெளியிடப்படவில்லை. இதையொட்டி அதிமுக ஆட்சியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களில் கலந்து கொண்ட திமுக, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓராண்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றி தருவோம் என்று கடந்த 2021 சட்டப்பேரவைத் தேர்தலின் போது வாக்குறுதி கொடுத்தது. அதாவது திமுக அளித்த 200க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளில் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்பதுதான். இதனால் அரசு ஊழியர்கள் அனைவரும் திமுக வெற்றி பெற அரும்பாடுபட்டார்கள். இந்நிலையில் ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளாகியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்காத அரசு ஊழியர்களுக்கு ஏமாற்றத்தையே அளித்தது. இடையில் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சராக இருக்கப்போது அவர் சட்டமன்றத்தில் நேரடியாகவே கூறிவிட்டார், நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டின் நிதி நிலைமை சரியில்லை, அதனால் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாது என்று. இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக IAS அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுவை தமிழக அரசு சமீபத்தில் நியமனம் செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தியும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் 24 மணி நேரமும் போராட்டம் நேற்று முன்தினம் காலை தொடங்கியது. அதாவது திங்கட்கிழமை காலை தொடங்கியது. இதில் அரசு ஊழியர்கள் சங்கத்துடன் 64 துறை சங்கங்களும் இணைந்து பங்காற்றின. தமிழகம் முழுவதும் திங்கட்கிழமை காலை 10 மணி வரை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரை நடந்த போராட்டத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதாக சங்கத்தினர் தெரிவித்தனர். சென்னை சேப்பாக்கத்தில் நடந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அடுத்தடுத்த போராட்டங்கள் இரவினிலும் தொடர்ந்த போராட்டத்தில் அங்கேயே உறங்கி ஊழியர்கள் காலையில் மீண்டும் எழுந்து கோஷங்களை எழுப்பி போராட்டத்தினை தொடர்ந்தனர். இவ்வாறு விடிய விடிய நடந்த போராட்டத்தை செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு முடித்து கொண்ட ஊழியர்கள் கலைந்து சென்றனர். கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக வரும் 14ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 14ஆம் தேதி நாளைக்கு தாலுகா அளவில் அரசு ஊழியர்கள் சங்கங்கள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். இது தவிர வரும் 25ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் JACTO-GEO சார்பில் மறியல் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளது. மேலும் மார்ச் 19ஆம் தேதி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கங்கள் சார்பில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய போராட்டங்களுக்கு பிறகும் தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணாவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாக இந்த சங்கங்கள் தெரிவித்துள்ளனர். திமுக அரசு என்ன செய்ய போகிறது, ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார் என்பதை கொஞ்சம் பார்க்க தான் வேணும். ஏன்னா வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பார்க்கணும். 2003 ஜூன் மாதம் ஜெயலலிதா அவர்கள் போராடிய அனைத்து அரசு ஊழியர்களையும் ஒரே கையெழுத்தில் டிஸ்மிஸ் செஞ்சார். பின்பு நடந்த லோக்சபா தேர்தலில் மண்ணை கவ வைத்தனர் அரசு ஊழியர்கள். எப்போதுமே அதிமுக அரசு பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு எதிராகவே செயல்படும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா வந்து தொடர்ந்து தோல்விக்கு தொடர் தோல்வியின் காரணமாக பின்னாடி தன்னுடைய கொள்கையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய சலுகைகள் திட்டங்கள்லாம் அறிவித்தாங்க. ஆனால் இப்போ உள்ள திமுக அரசு வந்து அந்த மாதிரி ஜெயலலிதா மாதிரி நேரடியாக மோதாமல், அதாவது அப்படியே இந்த குழந்தைக்கு வந்து ரொட்டி கொடுக்குற மாதிரி அப்படியே ஏமாற்றி ஏமாற்றி தேர்தல் ஜெயிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கமிட்டி போட்டு ஏமாற்றுது. இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. இது வந்து ஜிம்மிக் டாக்டிக்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி கமிட்டிலாம் போடுறது வந்து வேஸ்ட்டு. அதாவது குழு போடுறதுங்கிறது அந்த அரசு ஊழியர்களோட அந்த கோரிக்கையை தள்ளி போடுறதுக்கான வழின்னு சொல்லியும் அரசு ஊழியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாட்டில் புழு கூட வேகமாக நகரும், ஆனால் குழு வந்து நகரவே நகராது அப்படின்னு சொல்லியும், இது வந்து குழுலாம் யோசிக்கிறதுக்கு வந்து எந்த விதமான கருத்துமே தேவை கிடையாது. ஏற்கனவே வந்து இது வந்து கொள்கை முடிவு தான், இதை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இதுக்கு வந்து குழுலாம் ஆரம்பித்து அவங்க ஒரு 9 மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 மாதம் இந்த ஆண்டு முடிகிற சமயத்தில் ஆட்சி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்தல் அறிவிப்பு வந்துடும். அடுத்த ஆட்சி திருப்பி வந்து அடுத்த ஆட்சி அடுத்த கவர்மெண்ட் முடிவு பண்ணணும் அப்படின்னு விட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்து திமுக வந்து அரசு ஊழியர்களை வந்து ஏமாத்துறதுக்கான வழி அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. அடுத்த வருடம் அதாவது 2025 பிப்ரவரி மார்ச்லலாம் வந்து முழு வேலை நிறுத்தம், அதாவது 2003 நடந்த முழு வேலை நிறுத்தம் டோட்டல் ஸ்ட்ரைக்கில் ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் திமுக அரசுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலி தான். இந்த முறை வந்து அரசு ஊழியர்கள் விட்டுட்டு ஏமாறுறது மாதிரிலாம் இல்லவே இல்லை. என்ன பாடுபட்டாவது பழைய ஓய்வு திட்டம் உட்பட அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றாமல் அவங்க ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரே இதில் இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் வேலை செய்யாட்டினா அரசு இயந்திரமே இயங்காது அப்படிங்கிறத வந்து திமுக அரசும் சரி ஸ்டாலின் அவர்களும் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதான் வந்து அனைத்து இந்த சங்கங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இந்நிலையில் வந்து மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா 1/4/2025 இந்த யூபிஎஸ் திட்டம் என்று அழைக்கக்கூடிய யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒரிசா கவர்மெண்ட் வந்து அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுச்சு. இந்த நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திட்டமே எங்களுக்கு தேவையில்லை, அதுவுமே வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். எங்களுக்கு வந்து யூபிஎஸ்சி வேணாம், என்பிஎஸ் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமு வேணாம், வேறு எந்த ஸ்கீமுமே வேணாம், எங்களுக்கு ஓபிஎஸ் மட்டும்தான், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமு தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே கொள்கை முடிவில் இருக்கிறாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு அதாவது திமுக அரசாங்கம் வந்து இதில் தலையிட்டு கண்டிப்பாக நல்ல நடவடிக்கை எடுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ ராஜஸ்தான், அதே மாதிரி அந்த சைடு குஜராத்து, அதே மாதிரி ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், இந்த மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை காட்டிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய, அதாவது வளர்ச்சியில் பின்தங்கிய மாநிலங்கள் தான். ஆனால் அந்த மாநிலத்திலே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அமல்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. தொழில்துறையும் சரி, நகரமயத்திலும் சரி, தனி பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வளர்ச்சி, ஸ்டேட் ஜிடிபி, பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துலேயுமே இந்த மாநிலங்களோட முன்னணியில் தான் இருக்குது தமிழ்நாடு. ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்துறதுல இந்த திமுக அரசுக்கு ஏன் வந்து யோசிக்குது அப்படிங்கிறதான் இவங்களுடைய ஒரே கேள்வி. இவங்க கேட்குற கேள்வியெல்லாம் வந்து எம்எல்ஏவெல்லாம் வந்து ஒரு வருஷம் இருந்தாலே அவருக்கு வந்து பென்ஷன் உண்டு. ஆனால் 30 வருஷம் 40 வருஷம் நாங்களாம் வந்து இந்த அரசாங்கத்துக்காக வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து பென்ஷனே கிடையாது. 60 வயசுக்கு வந்து நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகலை, எல்லா விதமான வியாதியோடையும் வந்து ஒவ்வொரு அரசு ஊழியர் வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் அவருக்கு வந்து அரசு அந்த நிர்வாகத்தை தவிர அவருக்கு வந்து எந்த விதமான இதுவுமே புரியதுலுமே இருக்காது. அவருக்கு வந்து பென்ஷனுங்கிற ஒரு கான்செப்ட் இல்லாட்டினா அவர் வீட்டில் போய் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்குறாங்க. அதனால தான் வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் நம்மளை சுரண்ட அடிமை ஏகாதிபத்திய காலத்திலே வந்து வெள்ளைக்காரன் வந்து பென்ஷனுங்கிற ஒரு கான்செப்டை 1920 நமக்கு வந்து வச்சுட்டு போனான். அவன் வந்து இந்தியர்கள் மீது அக்கறை கிடையாது. அவன் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து அவன் வந்து சுரண்டிட்டு போகிறதுக்கு தான் வச்சான். அந்த வெள்ளைக்காரனே வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து பென்ஷன் ஒரு ஸ்கீம் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்க வந்து அரசாங்கத்துக்கு முழு நேரம் வேலை செய்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையே வந்து அவங்களுக்கு சம்பளம்னு ஒன்று கொடுக்குறோம், இருந்தாலும் அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை நமக்காக அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒன்று வேணும் அப்படிங்கிறக்காக தான் பென்ஷன் கொண்டு வந்தான். ஆனால் சுதந்திர இந்தியாவில் நீங்கள் சாக்கு போக்க சொல்லி இந்த மாதிரி பென்ஷனை கட் பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் சொல்கிறாங்க. என்றைக்காவது ஒரு எம்எல்ஏவோட ஒரு ஃபெசிலிட்டிஸு, கன்செஷன் அல்லது வசதிகளை வந்து குறைக்கிறீங்களா? எம்பியோட வசதிகளை குறைக்கிறீங்களா? முதலமைச்சர் அமைச்சருடைய வசதியை குறைக்கிறீங்களா? ஆனால் அரசு ஊழியர்கள் மட்டும் ஏன் இப்படி வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் வந்து கேள்விகள் கேட்குறாங்க. பத்திரிகைகள், டிவி எதை திறந்தாலும் இந்த தொடர்பான விவாதம் தான் ஓடுது. திமுக அரசு நல்லதை செஞ்சால் இதை யோசித்து நல்ல முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டினா வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள் என்கிறார்கள் அரசு ஊழியர்கள். முதல்வர் MK Stalin அவர்களை எதிர்க்கட்சியில் உட்கார இந்த 2021 தேர்தலில் முதலமைச்சர் நாற்காலியே உட்கார திமுக காரர்களை விட அதிகமாக பாடுபட்டது இந்த அரசு ஊழியர்கள் தான். எப்படி திமுக அரசு செய்யாட்டினா இதே அரசு ஊழியர்கள், இந்த 20 லட்சம் அரசு ஊழியர்களுமே 2026 தேர்தலில் முதல்வர் MK ஸ்டாலினை எதிர்க்கட்சியில் உட்கார நாங்கள் அள்ளும் பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி சூளுரைக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்று. நன்றி, வணக்கம்.